அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறந்த பெண்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இம்ரானின் மகள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனின் மனைவி ஆசியாவை தவிர வேறு எவரும் முழுமை பெறவில்லை என்று சொல்லுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்திலே வாழ்ந்தவன்தான் ஃபிரௌன். இவன் மிகப்பெரிய அரசன், இளவரசன். இவனுடைய மனைவிதான் அன்னை ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஒரு அரசனுடைய மனைவி எப்படி இருந்திருப்பார்கள் என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். சொன்னால் பணிவிடை செய்வதற்கு பணியாட்கள் ஏராளம். அழகான வாழ்க்கை, பணக்கார வாழ்க்கை, அழகிய வீடு, எந்த ஒரு கவலையும் இல்லாத ஒரு வாழ்க்கை ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்தது. ஆனால் ஃபிரௌனோ அன்றைய காலகட்டத்திலே வாழ்ந்த மக்களிடத்திலே ஆண் குழந்தையை கொலை செய்துவிட்டு பெண் குழந்தையை வளர விடுவான். ஏனென்றால் அந்த ஆண் குழந்தை வளர்ந்து என்னை எதிர்த்து விட்டால் என்ற ஒரு பயம் ஃபிரௌனுக்கு இருந்தது. அன்றைய காலகட்டத்திலே மிகப்பெரிய கொடுங்கோல் ஆட்சி செய்து வந்தவன் தான் இந்த ஃபிரௌன். அவருக்கு மனைவியாக அமைந்தவர்தான் இறை நம்பிக்கை கொண்ட இந்த ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த கொடுங்கோலனுக்கு இந்த மனைவி மீது அளவு கடந்த அன்பும் பாசமும் உண்டு. இதைத்தான் திருக்குர்ஆனிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் 28வது அத்தியாயம் 9வது வசனத்திலே கூறுகின்றான். ஃபிரௌன் பனு இஸ்ரவேலர்களின் ஒரு கூட்டத்தில் பிறக்கும் ஆண் குழந்தையொன்றில் தன் ஆட்சிக்கு பங்கம் ஏற்படும் என அறிந்து பிறக்கின்ற ஆண் குழந்தைகளெல்லாம் ஈவு இரக்கமின்றி கொன்று குவித்து வந்தான். அச்சமயத்தில்தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். தன் குழந்தைக்கு ஃபிரௌனினால் ஆபத்து ஏற்பட்டுவிடும் என அஞ்சி ஒரு பேழையில், அதாவது ஒரு கூடையில் குழந்தையை வைத்து ஆற்றில் விட்டுவிட்டார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாய். அந்த கூடை ஃபிரௌனுடைய கைவசம் சிக்கிய போது அக்குழந்தையை கொல்ல ஃபிரௌன் ஏந்தினான். ஆனால் அந்த குழந்தையை பார்த்த அன்னை ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் கணவனை நோக்கி, எனக்கும் உமக்கும் இது ஒரு கண் குளிர்ச்சியாக இருக்கிறது, நீர் இதை ஒன்றும் செய்து விடாதீர், இதனால் நாம் நன்மை அடையலாம் அல்லது இதனை நாம் நம்முடைய குழந்தையாக பெற்றுக்கொள்ளலாம் என்று கூறினார்கள். எனினும் இந்த குழந்தை வளர்ந்துதான் தன் கணவனுக்கு எதிராக ஓரிரை கொள்கையை கொண்டு வர இருக்கின்றது என்பது நிச்சயமாக அவர்களுக்கு தெரியாது. இந்த வசனம் திருக்குர்ஆனிலே 28வது அத்தியாயம் 9வது வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். தன் மனைவியின் அந்த சொல்லுக்கு கட்டுப்பட்டு அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ற ஆண் குழந்தையை தன்னுடைய மகனாக இருவரும் ஏற்றுக்கொண்டு வளர்த்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கட்டத்திலே இளைஞராக வருகின்றார்கள். அப்போது இறைவனுடைய தூதராக அல்லாஹ் அவர்களை தேர்ந்தெடுக்கின்றான். தன்னை இறை தூதராக அல்லாஹ் ஏற்றுக்கொண்ட அந்த செய்தியை தன்னுடைய வளர்ப்பு தாய் ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சொல்லுகின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னவுடன் அந்த தாய் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனாலும் ஈமான் கொண்டவர்களை தன்னுடைய கணவன் ஈவு இரக்கமின்றி கொலை செய்கின்றானே என்று எண்ணி தன்னுடைய மகனை பாதுகாக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார்கள் ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மற்றவர்கள் ஈமான் கொண்டு விட்டார்கள் என்பதற்காக தன்னுடைய கணவன் அவர்கள் மீது எப்படிப்பட்ட கொடுமைகளெல்லாம் கட்டவிழ்த்து விடுகின்றார் என்று அறிந்த ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியாதா, தானும் ஈமான் கொண்டால் தன் கணவன் எப்படிப்பட்ட கோபத்தை தன் மீது கட்டவிழ்த்து விடுவான் என்று? அதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆம், மிகப்பெரிய பணக்காரராக இருந்த ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பணத்தை பார்க்கவில்லை, ஈமானை பார்த்தார்கள். மிகப்பெரிய அரசனின் மனைவியாக இருந்த ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த அரசனின் மனைவியாக இருப்பதை விட ஈமான் கொண்டு அல்லாவின் அடிமையாக இருந்து விடலாம் என்று எண்ணினார்கள். ஆம், அருமை சகோதரர்களே, இந்த ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலே பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஏராளமான படிப்பினைகள் இருக்கின்றது. அதனால் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே இந்த பெண் குறித்து அழகிய அந்த வாழ்வை குறித்து குர்ஆனிலே பேசுகின்றான். ஒரு கட்டத்திலே தன்னுடைய மனைவி ஈமான் கொண்டு விட்ட அந்த செய்தியை ஃப்ரௌன் கேட்கிறான், கோபம் கொள்ளுகின்றான், குதிக்கின்றான். தன் உள் வீட்டுக்குள்ளேயே தனக்கு எதிரி உருவானதை கண்டு மிகப்பெரிய அச்சத்திலே கோபத்திலே ஆளாகின்றான் ஃப்ரௌன். அன்னை அவர்களின் இன்ப வாழ்வு சிதைந்து கொடுமை ஆரம்பமானது. ஆயினும் ஈமானிலும் அவர்கள் கொண்டிருந்த அந்த கொள்கையிலும் கொஞ்சம் கூட குறைவில்லாமல் அவர்கள் மனம் தளராமல் தன் கொண்ட ஈமானை வலுவாக பிடித்துக் கொண்டார்கள். தன் கணவனின் நிம்மதியை விட இறைவனுடைய நிம்மதி எனக்கு மிக முக்கியம் என்று அந்த கொள்கையிலே பற்றி பிடித்திருந்தார்கள். உலகத்து இன்பங்களை உதறித்தள்ளிய உத்தமி அதற்கு பகரமாக என் இறைவனே சுவனத்தில் எனக்கு ஒரு இல்லத்தை ஏற்படுத்துவாயாக என்று வேண்டினார்கள். ஆம், சுவனத்து முகங்களின் முன் உலக இன்பங்கள் அற்ப தூசி என அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். என் அருமை பெண்களே, இதில் உங்களுக்கு ஏராளமான படிப்பினைகள் இருக்கின்றன. 4 தூண்கள் எழுப்பப்பட்டு அதில் அன்னை அவர்களின் கைகால் கட்டப்பட்டு அந்தரத்தில் தொங்கவிடப்பட்டார்கள். தன் மீது அன்பு கொண்டிருந்த அரக்கன் ஃப்ரௌனினாலும் இதுவரை பட்டத்து இளவரசி என்ற வகையில் தனக்கு அளவில்லாத மதிப்பளித்து வந்த பணியாட்களாலும் அன்னையின் மேனி பதம் பார்க்கப்படுகின்றது. இந்த உலகத்தில் கிடைக்கின்ற இந்த கொடுமைகளுக்கு அஞ்சி சத்தியத்தை மறுத்தால் மறுமையில் கிடைக்கும் நரக வேதனை இதைவிட கொடுமையானதே என்று உணர்ந்தார்கள் அன்னை ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். வேதனையை தாங்க முடியாத போது, என் இறைவா, ஃபிரௌனிடம் இருந்தும் அவன் கொடுஞ்செயல்களில் இருந்தும் என்னை காப்பாயாக, அவ்வாறே அந்த அநியாயக்கார அரசன் மற்றும் அவனது அடியாட்களில் இருந்தும் என்னை பாதுகாப்பாயாக என்று இறைவனிடத்திலே கையேந்தினார்கள் ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். தன் உயிரை தியாகம் செய்தார்கள் இஸ்லாத்திற்காக. பொதுவாக பெண் என்றாலே நகை நட்டு அலங்கார ஆடை என்பதில் அதிக நாட்டம் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய சூழலிலே இதையெல்லாம் அனுபவித்த ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய இறைவனின் திருப்திக்காக அந்த ஆடம்பர வாழ்க்கையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு அல்லாவினுடைய திருப்திக்காக வாழ்ந்தார்கள். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தனக்கு கிடைக்கக்கூடிய இந்த மதிப்பை இழக்க ஒருபோதும் நேரிட நாம் விரும்ப மாட்டோம். ஆனால் ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய மனைவி எப்படி வாழ்ந்திருப்பார்கள் என்பதை நீங்கள் கொஞ்சம் கற்பனை செய்து பார்த்தால் மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை. ஆனாலும் அதையெல்லாம் தூர எறிந்துவிட்டு அல்லாவினுடைய திருப்திக்காக வாழ்ந்தார்கள், அல்லாவினுடைய கொள்கைக்காக வாழ்ந்தார்கள். தன்னுடைய வளர்ப்பு மகன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த கடவுளை வணங்கச் சொன்னார்களோ அந்த ஓரிரை கடவுள் அல்லாவை வணங்கினார்கள். ஆடம்பர வாழ்க்கையெல்லாம் தூர எறிந்துவிட்டு இறைவனுடைய நிம்மதிக்காக வாழ்ந்தார்கள். இறுதியிலே அவர்கள் தன் உயிரையும் அல்லாவுக்காக தியாகம் செய்தார்கள் என்று சொன்னால், என் அருமை பெண்களே, ஆம், இதுதான் ஈமான், இதுதான் இறை அச்சம். தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் தன் கணவன் கொலை செய்து விடுவானோ, தன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் இப்படிப்பட்ட ஆடம்பர வாழ்க்கையிலிருந்து நாம் பின்னோக்கி விடுவோமோ என்றெல்லாம் அவர்கள் எண்ணவில்லை. மாறாக இதைவிட மறுமை வாழ்க்கை சிறந்தது. மறுமையிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய அந்த சொர்க்கத்திலே கிடைக்கக்கூடிய இன்பம் இருக்கல்லவா, இதையெல்லாம் ஆயிரம் லட்சங்களை விட மேலோங்கியது. ஆக அந்த திருப்திக்காக, அந்த மறுமைக்காக இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும் என்று எண்ணினார்கள் ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஆம், அருமை ஆண் தோழர்களே, ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஆண்களுக்கும் அதிகமான படிப்பினைகள் இருக்கின்றன. இந்த உலக ஆசைக்காக நாம் ஓடோடுகின்றோம், பொய் சொல்லுகின்றோம். ஆனால் அவர்களெல்லாம் இந்த உலகம் விரும்பவில்லை. மாறாக அல்லாவினுடைய மாளிகையான மறுமைக்காக வாழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட நல்ல மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்க வேண்டும். இந்த நல்ல நேரத்திலே நாம் எல்லாம் பிரார்த்தனை செய்து வரலாற்று சம்பவங்களை படிக்கக்கூடிய அந்த சிந்தனைகளை நமக்குள் ஊட்டிக்கொள்ள வேண்டும். ஆம், குர்ஆன் என்பது அல்லாவினிடத்திலிருந்து வந்தது.
ஆகையால் அந்த குர்ஆனை நாம் படிக்க வேண்டும். அல்லாஹ் அதில் ஏராளமான வரலாற்று சம்பவங்களை இந்த மனித சமூகத்திற்கு படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக அந்த குர்ஆனிலே கூறுகின்றான். அப்படிப்பட்ட வரலாற்றை புரட்டினால் நம் ஈமான் அதிகரிக்கும், உள்ளம் அச்சத்தால் நடுங்கும். ஆம், சஹாபாக்கள் குர்ஆனை புரட்டி படித்தால் அவர்களுடைய கண்கள் கண்ணீர் வடிக்கும். எப்படி என்று சொன்னால், தான் மேலே அணிந்திருந்த அந்த சட்டையாக இருந்தாலும் துணியாக இருந்தாலும் அது எல்லாம் நனையக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய அச்சம் இந்த குர்ஆனை புரட்டக்கூடிய நேரத்திலே இருந்தது. அப்படியாக உள்ளச்சத்தோடு குர்ஆனை புரட்ட வேண்டும். ஏதோ நாம் குர்ஆனை படித்தால் நன்மை என்று இல்லாமல் குர்ஆன் என்ன சொல்லுகின்றது என்பதை பொருளுணர்ந்து நாமெல்லாம் படிக்க வேண்டும். அருமை சகோதரர்களே, குர்ஆனை புரட்டுவோம் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பாக தமிழ் குர்ஆன் டிவி யூடியூப் சேனல் துவங்கப்பட்டு இருக்கின்றது. வாருங்கள், பயணிப்போம்.